எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை போட வேண்டிய கோலங்களை பார்க்கலாம். ஸ்ரீராம ஜெயம், அப்புறம் குபேர கோலம். வியாழக்கிழமையில் குபேர பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையை விட வியாழக்கிழமையில் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நம்பர்ஸ்க்கு பக்கத்தில் காயின் 9 காயின் வச்சு குபேர அஷ்டோத்திரம் அல்லது போற்றி சொல்லி லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து ஏதாவது ஒரு நைவேத்தியம் அப்படின்னு பண்ணினா ரொம்ப நல்லது. அது வாரத்தில் ஒரு நாள் பண்ணால் ரொம்ப சிறப்பு. தினமும் முடிஞ்சால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமைகளில் பண்ணும்போது நல்ல ஒரு செல்வ ஈர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்ததாக நவகிரகத்தில் குரு பகவானுக்குரிய கோலம். நடுவில் ஸ்ரீ அப்படின்னு எழுதி அருகோண கோலம் போட்டு சுற்றி வர வளையங்கள் போடணும். இதில் வந்து சௌந்தரிய லகரியோட 3வது பாடல் அல்லது அபிராமி அந்தாதியோட 3வது பாடலை சொல்லணும். அதற்குரிய எந்திரம் இது. அந்த பாடலை சொல்லி இதுக்கு பூ போட்டால் ரொம்ப விசேஷம். அடுத்ததாக ராகவேந்திர கோலம். வியாழக்கிழமை ராகவேந்திரருக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த கோலத்தை போட்டு ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொன்னாலே போதும். இல்லைன்னா பூஜ்யாய ராகவேந்திராய, அப்படி இல்லைன்னா நவபிருந்தாவன ஸ்லோகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது, அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். நமக்கு என்ன தெரியுமோ, ராகவேந்திர சம்மந்தப்பட்ட எந்த ஸ்லோகம் தெரியுமோ, இல்லை அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் கூட படித்து இந்த கோலத்து மேலே பூக்கள் போடலாம். ரொம்ப விசேஷமான கோலம் இது. வாரத்தில் ஒரு நாள் போட்டால் போதும், ரொம்ப நல்ல பலன்கள் அப்படிங்கிறத நமக்கு அது கொடுத்துரும். அடுத்ததாக வியாழக்கிழமை குபேரனுக்குரிய தினம் அப்படிங்கிறதுனால அன்றைய தினத்தில் குபேர கோலம் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எல்லா விதமான நல்ல ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய கோலங்களை அந்தந்த கிழமைக்கு நம்ம போடும்போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக பாதுகா சகஸ்ரநாமத்தில் வர வியாழக்கிழமைக்கு உரிய கோலம் இது. பாதம் போட்டு ரெண்டு பக்கமும் 2 ஸ்கொயர் போடுற மாதிரி போடணும். அடுத்ததாக இது வந்து துளசி கோலம். இதுல வந்து ஓம் கண்ட பரசவே நமக, ஓம் கண்ட பரசவே நமக அப்படின்னு எழுதணும். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வர ஒரு நாமாவளி இது. இதை நீங்கள் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். அல்லது துளசி அஷ்டோத்திரமோ கிருஷ்ணரோட அஷ்டோத்திரமோ துளசி சோஸ்திரமோ எது வேணாலும் சொல்லி இந்த கோலத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணலாம். வியாழக்கிழமை போட வேண்டிய கோலங்கள் என்னென்ன அப்படின்னா, வியாழ பகவான் அதாவது குரு பகவானுடைய கோலம், ராகவேந்திரர் கோலம், குபேர கோலம், பாதுகா சகஸ்ரநாம கோலம், விஷ்ணு சகஸ்ரநாம கோலம். மற்ற நாளில் நீங்கள் குபேர கோலம் போடலைன்னா கூட வியாழக்கிழமையில் போட்டால் ரொம்ப சிறப்பு. அதனால் வியாழக்கிழமை கண்டிப்பாக குபேர கோலத்தை போடணும். இது எல்லாம் தான் வியாழக்கிழமையில் போட வேண்டிய கோலங்கள். இந்த 5 கோலங்களையும் போட்டு இதற்குரிய ஸ்லோகங்கள் பூஜைகள் நம்ம பண்ணும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.